அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 8/8/2025 அன்று வரலட்சுமி பூஜை செய்ய முடியாதவங்க அடுத்து என்னைக்கு செய்யலாம்? இந்த கேள்வி ஒரு சில சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு பதில் தரும் விதமான ஆடியோ பதிவு. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. 2025 இந்த வருடம் வரலட்சுமி பூஜை அம்மாவுக்கு மூலிகை கலசம், அதாவது பெருநெல்லி செடியினுடைய வேர், மல்லி செடியினுடைய வேர் மற்றும் தாமரை விதைகளை கொண்டு அம்மாவுக்கு கலசம் கட்டி உங்கள் வீட்டில் பூஜை பண்ணிங்கன்னா சகல ஐஸ்வர்யமும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் 11 அற்புதமான வரலட்சுமி தாயின் சூட்சம தாந்திரிகங்கள், பண ஈர்ப்பை ஏற்படுத்தும் தாந்திரிகங்களை வரலட்சுமி பூஜை அன்று எந்தவித கட்டணமும் இல்லாமல் சொல்லித்தரப்போகின்றேன். வரலட்சுமி கலச செட் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலசம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். வரலட்சுமி பூஜை ரொம்ப முக்கியமான ஒரு பூஜைங்க. நீங்கள் ஆன்மீக ஈடுபாடு உள்ளவராக இருந்தால், அம்மன் பக்தராக இருந்தால் நிச்சயம் சொல்லுகின்றேன், வரலட்சுமி பூஜையை தவற விடவே கூடாது. வருடத்தில் வரக்கூடிய நவராத்திரி தினங்கள் ரொம்ப முக்கியமோ, எப்படி வருடத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப முக்கியமோ, எப்படி வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப முக்கியமோ, அந்த மாதிரி அம்மன் பக்தர்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு இந்த வரலட்சுமி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வரலட்சுமி பூஜை இந்த ஆண்டு என்னைக்கு செய்யணும்? 8/8/2025 வெள்ளிக்கிழமை. ஒருவேளை சூழ்நிலையின் காரணம், சூழ்நிலைன்னா என்ன அப்படின்னா, மாதவிலக்கு தொந்தரவால் அன்னைக்கு பூஜை செய்ய முடியல, அல்லது அன்னைக்கு வேற ஏதேனும் முக்கியமான ஒரு பிரச்சனையினால உங்களால் பூஜை செய்ய முடியல, உடல்நிலை, சூழல், தொழில், இப்படி எந்த ஒரு சூழ்நிலையினாலையும் அன்னைக்கு பூஜை செய்ய முடியலைன்னா ஆன்மீக வேதத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது அடுத்து எப்ப செய்யணும்னு. அந்த வகையில 8ஆம் தேதி பூஜை செய்ய முடியாதவர்கள் அடுத்த வெள்ளிக்கிழமையான 15/8/2025 ஆடி 30 இந்த பூஜையை செய்யலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 8/8/2025 பூஜை செய்ய முடியாதவங்க 15/8/2025 வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்வது உங்கள் குடும்பத்திற்கு வரலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும். 15ஆம் தேதியும் இதே முறைப்படி தான், இப்போ நான் கீழே ஆடியோ கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த ஆடியோ முறைப்படி தான் பூஜை செய்யும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய 8ஆம் தேதி அல்லது 15ஆம் தேதி நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்தால் அம்மாவே வந்து உணவருந்திய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் நமது அன்னசேவா குழு வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு 1001 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் பண்ண போறோம். இந்த உணவு தானத்துல உங்க குடும்பம் சார்பாக பங்களிப்பு செலுத்த விரும்பினால் டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு கொடுத்து அம்மாவோட அருளை பெற்று ஐஸ்வர்யத்துடன் வாழுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.